ஹாய் ஹலோ கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு வந்து நேற்று வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கோல்டாக இருந்தனால வீடியோ போட முடியல. இன்னமும் நம்ம சேனல் ரெகுலராக வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிராமத்து காதல் கதை. பச்சை பசேலென்ற வயல்களும் மலைகளும் சூழ்ந்த ஒரு அழகிய கிராமத்தில், பிரியா என்ற இளம் பெண் வாழ்ந்தாள். அழகிய முகமும் பொன்னான இதயமும் கொண்ட அவள், எளிமையான கிராமத்துப் பெண்ணாக இருந்தாலும், தன் சிறிய கிராமத்தின் எல்லைகளை தாண்டி வாழ வேண்டும் என்ற கனவுடன் இருந்தாள். ஒரு நாள், ரவி என்ற இளைஞன் அந்த கிராமத்திற்கு வந்தான். நகரத்து இளைஞனான அவன், பிரியா கனவு கண்ட அனைத்தையும் கொண்டிருந்தான். அழகான முகம், புத்திசாலித்தனம், ஆர்வம் என அனைத்தும் அவனிடம் இருந்தது. பிரியா உடனடியாக அவனிடம் ஈர்க்கப்பட்டாள், அவர்கள் விரைவில் காதலிக்கத் தொடங்கினர். ரவி மற்றும் பிரியாவின் காதல் கதை ஒரு புயலாக இருந்தது. அவர்கள் பிரிக்க முடியாதவர்களாக இருந்தனர், ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒன்றாகக் கழித்தனர். கிராமத்தின் வழியாக கைகோர்த்து நடப்பார்கள், அவர்களின் சிரிப்பு தெருக்களில் ஒலிக்கும். ஒரு அரச மரத்தின் நிழலில் அமர்ந்து ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் பிரியாவின் பெற்றோர் ரவியுடன் தங்கள் மகளின் உறவை விரும்பவில்லை. ரவி தங்கள் மகளை அழைத்துச் சென்று, அவள் திரும்ப மாட்டாள் என்று அவர்கள் பயந்தனர். அவர்கள் அவர்களை பிரிக்க முயன்றனர், ஆனால் பிரியா மற்றும் ரவி மிகவும் வலுவாக இருந்தனர். அவர்களின் காதல் மிகவும் ஆழமானது. இறுதியில், ரவி மற்றும் பிரியா தப்பி ஓட முடிவு செய்தனர். இரவின் நடுவில் கிராமத்தை விட்டு வெளியேறினர், அவர்களின் இதயம் நம்பிக்கை மற்றும் உற்சாகத்தால் நிறைந்திருந்தது. நகரத்தில் ஒரு சிறிய விழாவில் திருமணம் செய்து கொண்டனர், இறுதியாக ஒன்றாக இருந்தனர், தங்கள் வாழ்க்கையை தங்கள் விருப்பப்படி வாழ சுதந்திரமாக இருந்தனர். ரவி மற்றும் பிரியாவின் காதல் கதை அழகான ஒன்றாகும். மிகவும் எதிர்பாராத இடங்களில் ஒருவரையொருவர் கண்டுபிடித்து, தீவிரமாக காதலித்த இரண்டு மனிதர்களின் கதை. தடைகளை தாண்டி இதயத்தை பின்பற்றிய கதை. எப்போதும் நினைவில் கொள்ளப்படும் கதை. கதையின் இரண்டாம் பகுதி, புதிய வாழ்க்கை, புதிய சவால்கள். நகரத்திற்கு வந்த ரவி மற்றும் பிரியா ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கினர். கிராம வாழ்க்கையின் எளிமைக்குப் பிறகு, நகர வாழ்க்கை அவர்களுக்கு பல புதிய அனுபவங்களை தந்தது. ஆனால், அவர்கள் எதிர்பார்த்தது போல எல்லாம் இல்லை.
ரவி தன் கனவுகளை நிறைவேற்ற கடுமையாக உழைக்கத் தொடங்கினான். பிரியா ஒரு புதிய நகரத்தில் தன்னை தானே தகவமைத்துக் கொள்ள போராடினாள். கிராமத்தின் அமைதிக்குப் பிறகு, நகரத்தின் சலசலப்பு அவளை சற்று கலங்க வைத்தது. அவர்கள் தங்கள் குடும்பத்தினரிடமிருந்து விலகி இருந்ததால், தனிமை உணர்வு அவர்களை வாட்டி வதைத்தது. கிராமத்தில் இருந்த தங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் மிகவும் இல்லாமல் போனது. ஆனால் ரவி மற்றும் பிரியா ஒருவரையொருவர் கொண்டிருந்தனர். அவர்கள் தங்கள் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஒன்றாக எதிர்கொண்டனர். ஒவ்வொரு இரவும் அவர்கள் தங்கள் கிராமத்தை நினைத்துப் பார்த்தார்கள். அவர்கள் அங்கிருந்த நாட்கள் அவர்களுக்கு மிகவும் இனிமையான நினைவுகளாக இருந்தன. தந்தது. காலங்கள் செல்லச் செல்ல, ரவி மற்றும் பிரியா தங்கள் புதிய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டனர். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை அவர்களின் வாழ்க்கையில் புதிய அர்த்தத்தைத். ஒரு நாள், ரவி மற்றும் பிரியா தங்கள் கிராமத்திற்கு திரும்ப முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் குழந்தைக்கு தங்கள் கிராமத்தின் அழகையும் எளிமையையும் காட்ட விரும்பினர். அவர்கள் கிராமத்திற்கு வந்தபோது, அவர்கள் மிகவும் வரவேற்கப்பட்டனர். அவர்களின் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் அவர்களை பார்த்து மகிழ்ந்தனர். ரவி மற்றும் பிரியா தங்கள் கிராமத்தின் மண்ணில் தங்கள் கால்களை வைத்தவுடன், அவர்கள் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தனர். ரவி மற்றும் பிரியா தங்கள் வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தார்கள். ஆனால் அவர்களின் காதல் அவர்களை எப்போதும் ஒன்றாக வைத்திருந்தது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தனர். இந்த கதை, காதல் எந்த தடையையும் தாண்டி வெற்றி பெறும் என்பதை நிரூபிக்கிறது. இந்த கதையை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
அதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அழகிய கதைகள் கேட்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய்.